யாருங்க திருடன்? யார் திருடன்? யார் திருடன்? யார் திருடன்னு தெரியுதா? வீட்டை பூட்டியிருக்க வீட்டை திறந்து திருடுறான் பாத்துங்க. அவனை விட பெரிய திருடன் யார் தெரியுங்களா? ம், உங்களுக்கே தெரியும். சொல்லுமா, உங்களுக்கே தெரியும் யார் திருடன், பெரிய திருடன் யார். அவங்க எல்லாம் அப்படியே பகட்டாக இருப்பாங்க. அப்படியே சும்மா அப்படியே கத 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 என்ன சொல்லுவாங்க, தக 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 தகன்னு மின்னுவாங்க. அவங்கெல்லாம் பெரிய திருடங்கங்க. அவங்கெல்லாம் நம்ம புகழ்வோம், அப்படியா இப்படியான்னு புகழ்வோம். ஆனால் வயிற்று பொழப்புக்கு அவன் செய்கிறது தப்பு தான். ஆனால் அவனை தான் திருடன்னு சொல்கிறோம். கொள்ளையடிக்கிற பெரிய மகா கொள்ளையர்களை அப்படி சொல்கிறது கிடையாது. என்ன சொல்கிறோம்? பெரிய மனுஷன், பெரிய மனுஷன், பெரிய ஆள், பெரிய ஆள். அப்படியே அப்படியே போவாங்க, அப்படியே வருவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா போட்டு தள்ளிடுவாங்க. அதில் அவங்கள வந்து நம்ம ரொம்ப உயர்வாக நினப்போம். அவங்களும் ஒரு திருடன் தாங்க. மக்கள் பணத்தை யார் எடுத்தாலும் அவங்க திருடன் தான்.